வேப்பூரில் காவல்துறை சார்பில் இரவு நேரத்தில் வாகனங்கள் ஓட்டி செல்லும் ஓட்டுநர்களுக்கும் பயணம் செய்யும் பொதுமக்களுக்கும் தூக்கத்தை தவிர்க்கும் விதமாக பொதுநலன் கருதி டீ பிஸ்கட் கொடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் வேப்பூரில் தேசிய நெடுஞ்சாலையில் நள்ளிரவு நேரத்தில் சாலை போக்குவரத்து அதிகளவில் இருக்கும். சென்னையிலிருந்து தென் மாவட்டங்கள் செல்லும் அதேபோல் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை செல்லும் வாகனங்கள் நள்ளிரவு நேரத்தில் வேப்பூர் பகுதியை கடந்து செல்லும். இதனால் அந்த பகுதியில் ஏற்படும் சாலை விபத்துகளை தவிர்க்கும் வகையில் காவல்துறை சார்பில் பலவிதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக வேப்பூர் போலீசார் இரவு நேரத்தில் வாகனம் இயக்கும் ஓட்டுநர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கும் காவல்துறை சார்பில் தேநீர் மற்றும் பிஸ்கட் வழங்கி விழிப்புடன் செல்ல வேண்டும் என்று விழிப்புணர்வு செய்துள்ளனர். இந்த விழிப்புணர்வை கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவின் பெயரில் திட்டக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன் ஆலோசனையின்படியும் வேப்பூர் காவல் ஆய்வாளர் ராமச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் கார், லாரி, பேருந்துகள் மற்றும் இரவு நேரங்களில் செல்லும் அனைத்து வாகனங்களுக்கும் ஓட்டுநர் மற்றும் பொதுமக்களுக்கும் விழிப்புடன் வீட்டிற்கு செல்லுங்கள் என கூறி பிஸ்கட், டீ கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.